N S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்து மாடு பார்க்க போகிறோங்க.
ரொம்ப ஓரத்துக்கு போகாத,
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் விற்பனை விலை என்ன, பல் என்ன, பால் என்ன, விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு, அனைத்து தகவலும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்க. என்எஸ் கேட்டில் ஃபார்ம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்து செம்பூத்து காரி மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இன்னும் கண்ணினா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நாளுக்குள்ளே கண்ணு ஈனிருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தங்க, நல்ல குணங்க, யார் வேணாலும் பிடிக்கலாங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்குங்க. அதேமாதிரி கறவை வந்து தலையீத்துலேயே ஒரு பன்னெண்டு லிட்டர் கறந்துருக்குங்க. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு லிட்டர் நம்ம கறவை எதிர்பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு நல்ல மடி தோகை இருக்குங்க. நல்ல மடி அமைப்பாக இருக்குது. நல்லா நாலு காம்பு சீராக நட்சத்திரம் மாதிரி இருக்குங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்குங்க.
இந்த பக்கம் வா, இழுத்துட்டு வா, நீ இழுத்துட்டு போ.
ஒரு நல்ல கறவையில் வேணும், சுழி சுத்தத்தில் வேணும், நல்ல நீரேத்தத்தில் வேணும்.
போய் போய்
மாடு குறுங்காலில் இருந்தாலும் நல்லா தெளிவாக ரெட்டை முதுகில் நல்லா பேர் சொல்கிற மாதிரி மாடு வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் இந்த மாட்டை தேர்வு செஞ்சுக்கலாங்க.
ரவுண்ட் இருக்கணும்.
இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறேங்க. சொல்கிற விலை ஃபிக்ஸ்டு இல்லைங்க, அனுசரித்து பண்ணிக்கலாங்க. மாடு விற்பனைக்கு வந்துள்ள இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் டு மோகனூர் ரோட்டில் அணியாபுரங்கிற கிராமத்தில் விற்பனைக்கு இருக்குங்க. மாடு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். அதேமாரி நம்ம அனைத்து ஊர்களுக்கும் வாகன வசதியை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. கிலோமீட்டருக்கு வண்டி வாடகை பதினாலு ரூபா வருங்க. அதேமாதிரி சேஃபாக கொண்டு வந்து இறக்க வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. ஒரு மாடு பிடிச்சிருக்குன்னா அதோட டீட்டெயில் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம தெளிவாக இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு ஓகே அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், அனுசரித்து பண்ணிக்கலாங்க. மாடு எப்பயுமே நம்ம சொல்கிற ரேட்டு ஃபிக்ஸ்டு இல்லைங்க. சொல்கிற விலையிலேருந்து கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.